நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ஐஎஸ்ஐ முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
நினைக்க முக்தி தரும் திருவண்ணாமலையில் கிரிவல பாதையில் புதுவை ஆதீனம் மார்க்கண்டேயர் திருமடம், அங்கே ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ருத்ராட்சத்தினால் ஆன திருக்கண்மணி, நம்முடைய சிவ சின்னம் ருத்ராட்சம், ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ருத்ராட்சங்கள் மூலமாக சிவலிங்கம் கடந்த ஆறு வருடங்களுக்கு முன்னால் அங்கே பிரதிஷ்டை செய்யப்பட்டது. மக்கள் அதிகமான பேர் தரிசனம் செய்து புண்ணியம் பெற்று செல்கிறார்கள். யாம் பெற்ற புண்ணியம் பெருகை வையகம் என்கிற அடிப்படையிலே நம்முடைய மார்க்கண்டேயர் திருமடம் புதுவை ஆதீனம் கிரிவல பாதையிலே அடி அண்ணாமலையிலே இன்றைக்கு இந்த திருக்கோவிலை அமைத்திருக்கிறார். இன்னும் ஒரு மிக முக்கியமான சிறப்பு, ஒரு கோடியே எட்டு லட்சம் நம்முடைய ருத்ராட்சம் இங்கே வருகை தரக்கூடிய பக்தர்களுக்கு இந்த ருத்ராட்சம் அணிவிக்கக்கூடிய நிகழ்ச்சி இன்றைக்கு துவங்கி இருக்கிறது. இந்த கிரிவல பாதையில வரக்கூடிய அத்தனை பேருக்குமே நம்முடைய சிவசமய வழிபாட்டிலே சிவபக்தர்களுக்கு இந்த ருத்ராட்சம் என்பது மிக அடையாளம். நம்முடைய ஆன்மீக முன்னேற்றத்திற்கும் நம்முடைய சொந்த வாழ்வின் முன்னேற்றத்திற்கும் மிகப்பெரிய அளவிலே சிவனுடைய அருளை பெற்று தருவது நம்முடைய இந்த ருத்ராட்சம். சிவ சின்னம்மா இந்த ருத்ராட்சம், திருநீர், இதெல்லாம் சிவச்சின்னம். அத்தகைய ஒரு புண்ணிய காரியத்தை இங்கே துவக்கி வைப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். வருகின்ற பக்தர்கள் அனைவருக்கும் திருநீர் அணிவித்து இந்த ருத்ராட்சம் அணிவிக்கப்படுகிறது. திருவண்ணாமலை மாதந்தோறும் மக்கள் கூட்டம் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. லட்சக்கணக்கிலே மக்கள் இங்கே ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி கிரிவலத்திற்கு வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த திருவண்ணாமலை இந்த நகரத்தினுடைய உட்கட்டமைப்பு வசதிகள் இன்னும் மேம்படுத்தப்பட வேண்டும். அதற்காக சிறப்பு நிதி ஒதுக்க வேண்டும். நம்முடைய இந்த திருவண்ணாமலை மிகவும் புனிதமானது, சிவபூமி, நினைக்க முக்தி தரக்கூடிய இந்த ஸ்தலம். இந்த திருவண்ணாமலையில கிரிவல பாதை மட்டுமல்ல, இந்த நகரத்திலேயே இப்ப நான் சமீபத்துல பார்த்தேன், போதைப் பொருள் இல்லாத கிராமம் அப்படின்னு சொல்லி போர்டு வைக்கிறாங்க, கஞ்சா இல்லாத கிராமம் போர்டு வைக்கிறாங்க. அது மாதிரி இந்த திருவண்ணாமலை புனித நகரமாக அறிவித்து இந்த திருவண்ணாமலையில மது மாமிச கடைகள் எங்கும் இருக்கக்கூடாது. வரக்கூடிய பக்தர்கள் மது மாமிசம் என்ன ஒரு பிரச்சனைனா, நேற்றைய தினம் கூட நான் உண்மையிலேயே காவல்துறையை பாராட்டுகிறேன். ஒரு பக்தர் சுட்டி காட்டி கோயில் பிரகார வளாகத்திலே அசைவம் சாப்பிட முயற்சி செய்தவரை தடுத்து அவரை தண்டித்து அனுப்பியிருக்கிறார்கள் சட்டப்படி. பக்தர்களும் இதுல இந்த திருவண்ணாமலைக்கு வரக்கூடிய பக்தர்களும் இந்த கோவிலிலே ஏதேனும் புனிதம் கெடுக்கக்கூடிய தவறுகள் நடைபெற்றால் அதை தட்டி கேட்கணும் பக்தர்கள். திருவண்ணாமலையினுடைய இந்த புனிதத்தை பாதுகாத்திட இந்த நகரை புனித நகரமாக அறிவித்து, நீண்டகால கோரிக்கை, புனித நகரமாக அறிவித்து இங்கே குப்பை போடுவது, பிளாஸ்டிக் தடை செய்வது, மதுக்கடைகளை அகற்றுவது, மாமிச கடைகள் இல்லாமல் இருப்பது, இதெல்லாம் பார்த்துக்கணும். அதே மாதிரி ஆக்கிரமிப்புகள் அகற்றணும். ஆன்மீகத்தின் பேர்லயே ஆக்கிரமிப்புகள் இருக்குது இங்க பல இடத்துல. திடீர்னு வர்றாங்க, ஆக்கிரமிச்சுக்கிறாங்க. அதுக்கெல்லாம் அனுமதிக்க கூடாது. தமிழக அரசு சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும். இப்ப முருக பக்தர் மாநாடு வருகின்ற இருபத்தி ரெண்டாம் தேதி நடைபெறுகிறது. அறநிலையத்துறை அமைச்சர் தமிழக அரசாங்கத்தின் சார்பிலே முருக பக்தர் மாநாட்டை நடத்தினார், பழனியில நடத்தினார். அதே மாதிரி சிவபக்தர்கள் மாநாட்டையும் தமிழக அரசு நடத்த வேண்டும். அதற்கு ஒரு முன்னோட்டமாக திருவண்ணாமலையிலே முருகபக்தர் மாநாடு முடிந்த பிறகு இந்து மக்கள் கட்சியின் சார்பிலே, நம்முடைய ஆதீனங்களின் சார்பிலே மாபெரும் சிவபக்தர்களுடைய மாநாடு நடைபெறும் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன்.